அடடா, இதுதான்ப்பா ஃபேன் பாய் மூமெண்ட்டு. இந்த மாதிரி எனக்கு நடக்குமான்னு நான் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த ஒரு வீடியோவை பார்க்கக்கூடிய பல ரசிகர்களுடைய ஏக்கமாக தான் இந்த ஒரு விஷயம் இருக்குது. அதாவது MS Dhoni அவர்களுடைய ஆட்டத்தை பார்ப்பதற்காகவே IPL 2025க்காக பல ரசிகர்கள் இப்போ காத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே அணியில் அடுத்தடுத்து என்னென்ன மாதிரியான ட்விஸ்ட்லாம் நடக்க போகுது அப்படின்றதையும் ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்த்தும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி ரசிகர்களால் தலை அப்படின்னு ரொம்பவே ஆசையாக கூப்பிட்டது ஒன்று ஏகே அவர்களை, மற்றொரு பக்கம் MS Dhoni அவர்களை. ஏகே அவர்கள் என்னை தலைன்னு கூப்பிட வேணான்னு சொன்னாலுமே கூட தலைன்னு இன்னொரு பக்கம் MS Dhoni அவர்களை நிறைய பேர் செல்லமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இவர் மீது ரசிகர்கள் பலரும் இருக்காங்க. இவர் கிரிக்கெட் விளையாடும் போது இவருடைய ஆட்டத்தை பார்ப்பதற்காகவே பல ரசிகர்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது ரசிகர்கள் பலருக்கும் ஒரு வாட்டியாவது MS Dhoni அவர்களை நேரில் பார்த்துடணும் அப்படின்றது தான், அவருடைய சிக்னேச்சரை வாங்கிடணும் அப்படின்றது பல பேருடைய கனவாகவும் இருக்கும். அப்படிதான் பார்த்தீங்கன்னா அதாவது ஆகாஷ் பாஸ்கரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் தற்பொழுது இயக்கி நடிக்கக்கூடிய இட்லி கடை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளரும் கூட. இவருக்கு தான் இன்னைக்கு வந்துட்டு கல்யாணமும் வந்து நடந்திருக்கு. ஸோ இவருடைய கல்யாணத்தில் சிவகார்த்திகேயன், அனிருத் மற்றும் நயன்தாரா போன்ற நட்சத்திரங்கள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்காங்க. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் MS Dhoni அவர்கள் கூட இருந்த ஒரு வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. MS Dhoni அவர்கள் அவருடைய டிஷர்ட்ல அவருக்கு சைன் பண்ணியும் கொடுக்குறாரு. இந்த ஒரு மொமெண்ட்டை பார்க்கும்பொழுது பல ஃபேன்ஸோடைய அப்படி காத்திருப்பாதான் இந்த ஒரு மொமெண்ட் இருக்கு. எனக்கு இந்த மாதிரி நடந்தால் செம்மையா இருக்கும் அப்படின்னு பல ரசிகர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? இதே மாதிரி MS Dhoni அவர்களை பார்த்தா நீங்க என்ன ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்பீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.